குறைஞ்சபட்சம் ஒரு சாம்பார் வச்சுக்க கற்றுக்கிட்டாலே சாப்பாட்டு தேவையை நிவர்த்தி பண்ணிடலாம். எத்தனையோ விதமான சாம்பார் செஞ்சாலும் இந்த 3 வெஜிடபிள் போட்டு சாம்பார் செய்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. அது என்ன அப்படின்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், பலாசொலை கொட்டை, அதோட சின்ன வெங்காயம். இந்த காம்பினேஷன் சாம்பார் அடிச்சுக்க வேற எதுவுமே இல்லைங்க. தட்டு புட்டுன்னு ரெசிபிக்குள்ளே போயிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா புரிஞ்சதும் அதோட அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாவை அதோட கிள்ளி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு தடவை ஒரு புரட்டு புரட்டிக்கலாம். அதோட 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. திருப்பியும் லைட்டாக வதக்கிக்கலாம். நாட்டு கத்திரிக்காய் எனக்கு கிடைக்கல, அதனால எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்திரிக்காவும் 2 முருங்கைக்காயும் நறுக்கி இந்த தாளிப்போடு சேர்த்துக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 30 செகண்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பை அதோட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் அதோட சேர்த்துக்கலாம். திருப்பியும் அது லைட்டாக ஒரு கிளறு கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லிட் எடுத்து இப்போ அதை மூடி வச்சுக்கலாம். வீடியோட ஆரம்பத்திலேயே நம்ம குக்கருக்குள்ளே சாதம், பருப்பு, பலாச்சொலக்கொட்டை எல்லாத்தையுமே வேக வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. முதல்ல பலாச்சொலக்கொட்டையை வெளியே எடுத்துட்டு அதோட தோலையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் சாம்பாருக்கும் ரெடி பண்ணிடலாம். சாம்பாருக்கு நெய் இல்லாமல் எப்படி, அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெண்ணெயை உருக்கி நெய் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருந்தேன். அதுவும் ரெடி ஆயிடுச்சு. நெய் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ரெசிபியை கூட நம்ம சேனலவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய்க்கு முருங்கைக்கீரை இலையை வந்து போட்டு இறக்கணும்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் சாம்பாருக்கு வரேன். சாம்பாருக்கு போதுமான அளவு ஆசாஃபைட்டடா, அதாவது பெருங்காயையும் சேர்த்துக்கலாம். நான் இந்த பருப்பு அளவுக்கு, இந்த புளி அளவுக்கு சாம்பார் பொடி 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு சாம்பார் பொடியோட காரத்தன்மையை பொறுத்து நீங்கள் அதை கூட்டியோ இல்லை குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி அதோட இப்போ சேர்த்துக்கலாம். குக்கரில் பருப்பு வைக்கும்போதே 1 கப் அளவுக்கு நான் வந்து பருப்பு சேர்த்துருந்தேன். 1 கப்பு வந்து நம்ம தண்ணி ஊற்றி அது வெளியே நம்ம எடுக்கும்போது 1.5 கப்புலேருந்து 1.75 கப் அளவுக்கான அளவு நமக்கு கிடைக்கும். இப்போ அதோட இதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. வீட்டில் வெறும் சாம்பார் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா, நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தாங்க அப்படின்னா 6 பேர் இந்த அளவில் சாப்பிட்லாம்.
எப்பயுமே சாம்பார் செஞ்சு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அது நல்லா கெட்டிப்படும். அதனால் தண்ணி அளவை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே முருங்கைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் எல்லாமே ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்ததுனால 10 நிமிஷத்துலேயே வந்து சாம்பார் வந்து கொதிச்சா போதும், அது சூப்பராக ரெடி ஆயிரும். காய்கறியெல்லாம் போட்டதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மட்டும் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ 2 டீஸ்பூன் உப்பு திருப்பியும் சேர்த்துக்கலாம். எல்லாருமே சொல்லுவாங்க, சமையல் செய்யும்போது ரொம்ப நிதானமாக, அன்பாக, நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனோட செய்யணும்னு சொல்லிட்டு. அது நிச்சயமாக உண்மைதாங்க. ஒரு ஐட்டமோ 2 ஐட்டமோ செஞ்சாலும் அதை நல்லா பக்குவமாக எல்லாரும் நல்லா சாப்பிடணும் அப்படின்ற ஒரு அக்கறையோடு செய்யும்போது அதோட சுவை ரொம்பவே கூடுங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸை சொல்கிறேன். இப்போ பாத்திரத்தோட அளவையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு பெரிய லிட்டு வச்சு மூடும்போது நம்ம கொஞ்ச நேரம் இந்த பக்கம் அந்த பக்கம் போனாலும் சாம்பார் வந்து பொங்கி சிந்தாது. அந்த இடத்துல கேப்பு கிடைக்குது இல்லையா, அதனால் அது சிந்தாமல் வரும். அதனால் நான் பெரும்பாலும் மூடி வச்சு செய்யும்போது பாத்திரத்தோட அளவு விட ஒரு பெரிய தட்டு வச்சு தான் மூடுவேன். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3-4 நிமிஷம் ஆல்ரெடி கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த டைமில் சுற்றி இருக்கிறது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். முக்கியமாக இன்னும் 2 இன்க்ரீடியன்ட் சேர்க்க வேண்டியது இருக்குது. அது செஞ்சால் உங்கள் சாம்பார் அடிச்சுக்க எந்த ஒரு சாம்பாரும் இல்லைன்னே சொல்லலாம். அதுலேயும் இந்த காய்கறி காம்பினேஷனில் இருக்கிற சாம்பார் வந்து வேறு லெவலுங்க. ஒன்று வந்து நல்லா பொடியை நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய் ஒரு அரைக்கரண்டி இதோடு சேர்த்துட்டு ஏற்கனவே பருப்பு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய் கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்து வச்சுட்டு அதையே மிக்ஸ் பண்ணி பருப்பு சாதத்தோட சாம்பார் தொட்டு சாப்பிட்டாலும் சரி, சாம்பாரை பிணைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்தியாவில் இருந்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஜெர்மனிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்தியன் காய்கறியில் இந்த மாதிரி ஸ்பெஷல் காம்பினேஷனில் திருப்பியும் சாப்பிடும்போது திருப்பி நம்ம ஊர்லேயே நம்ம போய் இதெல்லாம் சாப்பிட்ட மாதிரின்னு ஒரு ஃபீல் கிடைக்கும். அதுலேயும் முருங்கைக்காய், கத்திரிக்காய், பனச கிஞ்ச அப்படின்னு தெலுங்கில் சொல்லுவாங்க, அதாவது பலாச்சொலை கொட்டை. இதை அடிச்சுக்க நிச்சயமாகவே எந்த காம்பினேஷனும் இல்லைங்க. வெங்காயம், அதுலேயும் சின்ன வெங்காயம் சான்ஸே இல்லை. இதுக்கு சிப்ஸோ அப்பளமோ வத்தலோ எது வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, அப்படியே திவ்யமாக மனசு திருப்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.